ஐயோ, நான் பஞ்சாயத்து பண்ண போலான்னு சொன்னேன்ல, ஒரு நாளாவது என்னைக்காவது குடிக்காம வரியா? நாலு பேர் வர்ற நேரத்துல என்ன இப்படி அசிங்கப்படுத்துறியே. உள்ளுக்குள்ள போய் செத்த படியா, படுத்து தொலையா, போயா. ஐயோ போயா. வணக்கங்க. வணக்கங்க வணக்கங்க. வணக்கம். உட்காருங்க. நீங்க செத்த உட்காருங்க, வாங்க.
வணக்கங்க. நான் பேசாம தானே இருக்கிறேன்.
வாங்க, இப்படி செத்த உட்காருங்க, வாங்க.
இல்ல இல்ல, உங்களை கையோட கூட்டிட்டு வர சொன்னாங்க.
சொன்னாங்க சொன்னாங்கங்க, எல்லா விஷயமும் சொல்லிட்டாங்க. இப்போ முருகனுக்கு எத்தனை பொண்டாட்டியா?
முருகனுக்கு ரெண்டே பொண்டாட்டி தானே, இது கூட தெரியல உனக்கு.
சும்மா இரியா. அவங்க எதுக்கு பிரியணும் முடிவு பண்ணாங்க?
அவங்க எங்கடி முடிவு எடுத்தாங்க? அவங்க தான் ஊருக்கு ஒரு ஒரு வீடு வச்சுக்கிட்டு ஜம்முன்னு இருக்கானே.
நான் முத்தாயி புருஷன் முருகனை பத்தி பேசிக்கிட்டு இருக்கேன், நீ பழனி முருகனை பத்தி பேசிக்கிட்டு இருக்க.
தலைவர் திமிங்கலம் தானுங்கோ.
எதுவும் தெரிஞ்சா சொல்லு, இல்லாட்டி அமைதியா கம்முன்னு உள்ளுக்குள்ள போய் படுத்து தொலை. நீங்க இருங்க இருங்க இருங்க.
நீ தெளிவா சொல்லணும்டி. ராகாப்பா வச்சிருக்க மூக்காய புருஷனும் முருகன்னு சொல்லணும். நீ பேசிட்டு வா, நான் உள்ள போறேன்.
நீங்க கொஞ்சம் சித்த நேரம் உட்கார்ந்துட்டு இருங்க, உள்ளுக்குள்ள ஒரு வேலை இருக்கு, அதை கவனிச்சுட்டு வந்துடுறேன்.